நான் சொல்கிறேன் தப்பாக நினைக்காத. உன் புருஷன்கிட்ட சொல்லி முதல்ல கனகாவை தேடுற வழியை பாரு.
அவ கொழுப்படுத்து ஓடுனா நான் என்ன பண்ண முடியும்? வந்தா வரட்டும், இல்லாட்டி ஒழிட்டும்.
நீ வேற புரியாமல் பேசிட்டு, ஏற்கனவே சுந்தரராசன் சாவில் உன் புருஷனுக்கு சம்மந்தம் இருக்குன்னு எல்லாரும் பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நேரத்தில் கனகாவுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னு வச்சுக்க, அந்த பழி உங்கள் தலைமையில தானே வந்து விழும்.
அந்த ஓடுகளி நாயினால எங்க குடும்பத்துக்கு கெட்ட பேரா? அவர் வரட்டும், பேசினவன மிதிக்க சொல்றேன்.
ஊர்க்காரங்க பேசுன உன் புருஷன் கெட்டவன் ஆயிடுவானா? செல்வராசு எவ்வளவு தங்கமான பையன்னு எனக்கு தானே தெரியும். நான் சொல்கிறத சொல்லிவிட்டேன், கேட்டால் கேளு, விட்டா விடு. சொர்ணம் சொர்ணம், கொஞ்சம் பழைய குழம்பு இருந்தால் கூட கஞ்சி குடிக்கணும்.
பழசு எதுக்கு? இப்ப மீன் குழம்பு வச்சிருக்கேன், அதையே தர்றேன். அப்புறம் ஊர்ல என் புருஷனை பத்தி தவறா யாரோ பேசுறாங்கன்னு சொன்னியே, அவன் யாருன்னு எனக்கு கொஞ்சம் காமி. என் புருஷன் வரட்டும், அவரையே அவனை பாத்துக்க சொல்றேன். வாமா சீதா, நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கா?
ஆ சொல்லிடுறேம்மா, கண்டிப்பாக சொல்லிடுறேன்.
சீதா, உங்க அக்கா கனகம் பண்ண வேலையை பாத்தியா? சொல்லாம கொள்ளாம வீட்டை விட்டு ஓடி போயிட்டா. ஊர்ல கண்டவனு கண்டபடி பேசுறாமா.
அக்கா எங்க இருந்தோ லெட்டர் போட்டிருக்காங்க. எதுக்காக வீட்டை விட்டு போனாங்க? நீங்க என்ன சொன்னீங்க?
ஏமா, நாங்க என்னவோ உங்க அக்காவை கொடுமைப்படுத்தி வீட்டை விட்டு துரத்துன மாதிரி கேள்வி கேக்குற?
உங்களை கேட்காம வேற யார் கேட்கறது?
உங்க அக்கா திமிரு பிடிச்சு போய் வீட்டை விட்டு போனா நாங்க என்ன பண்ண முடியும்? கனகத்தை நாங்க எவ்வளவு அன்பா பாத்துக்கிட்டோம்னு உனக்கு தெரியாதுமா சீதா. அவன் இந்த வீட்டை விட்டு போனதுல இருந்து நாங்க சோறு தண்ணி கூட சரியா சாப்பிடுறது இல்லம்மா. குழந்தை ராமுவ நான் இது வரைக்கும் கை நீட்டி அடிச்சதே இல்லம்மா. கனகம்தான் அந்த பையனை அடிச்சா, அதனால அவன் வீட்டை விட்டு போயிட்டாமா. நாங்க என்ன பண்றது சொல்லு? வீடே இருண்டு கிடக்குது. நாங்க வேதனையில இருக்கும்போது நீ அதுல வேலை பாய்ச்சற மாதிரி இந்த மாதிரி கேள்வி கேட்காதம்மா.
இதை பாருங்க, எங்க அக்கா எங்க இருந்தாலும் கண்டுபிடிச்சு கொண்டு வந்து எங்க வீட்டுல விட சொல்லுங்க. இல்லைன்னா போலீஸ் வரைக்கும் போக வேண்டியது வரும். உங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிடுங்க.
நில்லுமா, உங்க அக்கா கனகாவை பத்தி விசாரிச்சுட்டு போக வந்தியாம்மா? ம், அவ வீட்டை விட்டு போனது நல்லதுன்னு நினைச்சுக்கம்மா.
அக்கா எங்க வீட்டுக்கும் வரல, எங்க போயிருக்காங்கன்னு தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
யாருக்குமா தெரியும் எங்க போனாலோ, எப்படி இருக்காளோ, என்ன ஆனாளோ? அவ புருஷன் போனதுக்கு அப்புறம் அவ பட்ட கஷ்டம். ச்சே, செல்வராசும் பொண்டாட்டியும் அந்த பொண்ணை படுத்தின கொடுமை வேற எந்த பொண்ணுக்கும் வரக்கூடாது. அந்த பையனுக்காகத்தான் அந்த வீட்டில் மாடா உழைச்சிட்டு இருந்தா. அந்த பையனை அடிச்சு விரட்டினதுக்கு அப்புறம் இவ மெலிஞ்சு போயிட்டாம்மா. இதை நீ பார்த்திருந்த பாவிட்டு போன்னு அழுதிருப்ப. மனசு தாங்காம இவ வீட்டை விட்டு போயிட்டா. அது மட்டும் இல்லைம்மா, கனகாபுருஷன் சாவுல செல்வராசுக்கு சம்மந்தம் இருக்குமோன்னு ஊருக்குள்ள பேசிக்கிறாங்க. என்ன கொடுமை பாத்தியா? நீயாவது சாக்கிரதையா ஊருக்கு போய் சேருமா.
வரமா
ஏ சீதா, கனகாவையும் ராமுவையும் தேடி கண்டுபிடிக்கிற எண்ணமாவது அவங்களுக்கு இருக்கா?
இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அவங்க பேசுறது என்னமோ ரொம்ப கவலையா தான் பேசுறாங்க. ராமு மேல எங்களுக்கு பாசம் இல்லையா? நாங்க போய் தேட மாட்டோமா? இந்த கணக்கை ஏன் வீட்டை விட்டு போனோம்? அவ இப்படி போனதுனால எங்க குடும்ப கௌரவமே போச்சுன்னு சொல்றாங்க. என்னமோ அண்ணி, எனக்கு என்னமோ நாம தான் தப்பு பண்ணிட்டோமோன்னு தோணுது. சின்ன மாமா காரியம் முடிஞ்சதும் அக்காவையும் ராமுவையும் நம்ம வீட்டை கூட்டிட்டு வந்திருக்கணும்.
பேசாம பெரிய மாமா போய் தேடி கண்டுபிடிக்கலாம்ல, இல்லைன்னா பேப்பர்லயாவது நியூஸ் கொடுக்கலாம்.
வேணாம் சாவித்திரி, அதெல்லாம் சரியா வராது. கனகா எங்கேயும் போயிருக்க மாட்டா. வேணா அவ தூரத்து சொந்தக்காரங்க வீட்டுக்கு யார் வீட்டுக்காவது போயிருப்பா. ராமு கிடைச்ச உடனே நேரா இங்கதான் வருவா.
அண்ணி, ஒரு முக்கியமான விஷயம்.
என்னம்மா?
சின்ன மாமா சாவுக்கு பெரிய மாமா தான் காரணம்னு ஊர்ல எல்லாரும் பேசிக்கிறாங்களாம்.
யார் சொன்னாங்க?
நான் வர்ற வழியில அந்த பாட்டி இல்ல, அக்கா வீட்டுக்கு அடிக்கடி வருவாங்களே, அவங்க தான் சொன்னாங்க. எனக்கு என்னமோ ரொம்ப குழப்பமா இருக்கு.
அக்கா, பெரிய மாமா கொஞ்சம் பேராசை பிடிச்சவர் தான். ஆனா சொந்த தம்பியை சாகடிக்கிற அளவுக்கு கெட்டவர் கிடையாது.
என்னமோமா, யாரு நம்புறதுனே தெரியல. இன்னும் ஒரு வாரத்துல அக்கா திரும்பி வரலன்னா போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
ரிஷி,
சீதா, எப்போ வந்த?
இப்போதான் கோயிலுக்கு போனேன், பிரசாதம் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். ஆமா, வீட்டுல பொருள் எல்லாம் போட்டது போட்டபடியே இருக்கு. பேச்சுலர் வீடுங்கிறது சரியா இருக்கு.
இல்லை, இன்னைக்கு வேலைக்காரி கொஞ்சம் லேட்டாக வருவேன்னு சொன்னான். இன்னைக்கு புதன்கிழமை, செல்வி இறந்த நாள். ஒவ்வொரு புதன்கிழமையும் அவள் ஃபோட்டோக்கு பூ போடுறது வழக்கம். நான் போகலான்ட்டு இருந்தேன், அதுக்குள்ளே நீ போட்ட.
ஆமா, வேலைக்காரி லேட்டா வருவாங்கன்னு சொல்றீங்க, சாப்பாடு?
நான் வெளில போய் சாப்பிட்லான்ட்டு இருந்தேன், நீ வாயேன், ஏதாவது ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்லாம்.
இல்ல, நீங்க என்னைக்கு வேணாலும் கூப்பிடுங்க, நான் உங்களோட சாப்பிட வரேன். ஆனா புதன்கிழமை வேண்டாம், நான் வரேன். வாங்க, உள்ள வந்துட்டு போங்க.
இல்லை, ஒரு ஃப்ரெண்டை பார்க்கணும், பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட விஷயமா. இன்னொரு நாளைக்கு வரேன்.
ஓகே, வரேன்.
ஆ ஆ சீதா, உங்கள் ஹாட் பேக்.
ஓ, மறந்துட்டேன். ஞாபகப்படுத்துனதுக்கு thanks.
நான் தான் உனக்கு thanks சொல்லணும். Thanks
thanks.
Thanks.
சரி.
வரேன். ம்.
என்ன சீதா, ரிஷி அப்படியே கிளம்பிட்டாரா? உள்ள வந்து ஒரு கப் காஃபி சாப்பிட்டு போயிருக்கலாம்ல.
கூப்பிட்ட அண்ணி, ஏதோ வேலை இருக்குன்னு கிளம்பிட்டாரு.
சரி.
சீதா,
இத வரேன் நீ. என்ன நீ?
இதுல பணம் இருக்கு.
என்னது?
ரிஷி வச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். நம்ம குடும்ப கஷ்டத்துக்கு உதவி பண்ணணும்னு நினைச்சிருப்பாரு. நேர்ல கொடுத்தா நீ வாங்க மாட்ட, அதான் இதுல வச்சிருக்காரு.
நான் கொண்டு போற சாப்பாட்டுக்கு பணம் கொடுக்கணும்னு நினைச்சிட்டாரா என்ன?
நீங்க கேட்ட எல்லா சரக்கும் இருக்கு சார். பையன்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிடுறேன், மத்தியானத்துக்குள்ள வந்துடும். ம்,
ராவுத்தர் பாய், கால் கிலோ சர்க்கரையும் ஒரு டீ தூள் பாக்கெட்டும் கொடுங்க.
அப்படியா தம்பி? கால் கிலோ சர்க்கரையும் ஒரு டீத்தூள் பாக்கெட்டும் எடுப்பா. அப்புறம் பொன்னம்மா, ஆ சொல்லுங்க, உன் பொண்ணை பிரசவத்துக்கு அனுப்பிச்சிருக்குதா சொன்னியே, என்னாச்சு?
சுகப்பிரசவம் ஆயிடுச்சு, எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கு.
அப்படியா?
ஆமா,
நீங்க கும்புற முருகன் சாமியும் உங்க வீட்டில் குழந்தையா பிறந்திருக்கு, சந்தோஷம். இந்தாங்க, எட்டு ரூபா ஆச்சு. ம், இந்தாங்க.
வரேன் பாய்.
சலாம் அலைக்கும் பாய்.
அலைக்கும் சலாம் வேதமாணிக்கம் சார். ம்,
அது என்னமோ பாய், ஒரு நாள் கூட உங்களை பார்க்காம என்னால் இருக்கவே முடியல. சர்ச்சைக்கு போகிற மாதிரி உங்களை பார்க்குறதே ஒரு முக்கியமான வேலையாக ஆகிப்போச்சு. அது போன ஜென்மத்தில் நமக்குள்ள ஏதோ சொந்த பந்தம் இருந்திருக்கு பாய்.
நானும் அப்படித்தான் நினைக்கிறேன் வேதமாணிக்கம். ஏப்பா அந்த செட்டியார் வீட்டு பில் போட்டாச்சா? அதை கொஞ்சம் கவனிங்கப்பா. வாடா ராஜா. டேய், வேதமாணிக்கத்துக்கு ஒரு டீ கொடு. எனக்கு வேண்டாம்டா, நீ சாப்பிட்றா ராஜா.
என்ன ராவுத்தர் டீ வேணாங்கிறீங்க?
இப்போதான் வீட்டில் டிஃபன் பண்ணிட்டு வரேன்.
என் வீட்டில் கூட ஒய்ஃப் இல்லை, அவள் அம்மா வீட்டுக்கு போயிருக்கா.
ஆ ஆ
சாயந்தரம் தான் வருவான்னு நினைக்கிறேன். கடையில் கூட சாப்பிட பிடிக்காம தான் டீயை டீயை குடிச்சிட்டு இருக்கேன்.
மதியம் சாப்பாட்டுக்கு என்ன பண்ண போறீங்க?
அட ஏதாவது ரொட்டி கிட்டி வாங்கி திங்க வேண்டியதான்.
என்ன வேதமாணிக்கம், இவ்வளோ நாளாக கூட பிறந்தவங்க மாதிரி பழகிட்டு இருக்கோம். மதியம் நம்ம வீட்டுக்கு வாங்க, சாப்பிடலாம்.
வர்றதை பற்றி ஒன்றும் இல்லை, பிரியாணி செஞ்சு போடுங்க வர்றேன்.
இது என்ன பெரிய விஷயம், இப்போவே வீட்டுக்கு ஃபோன் பண்ணிடுறேன்.
ஆ பாப்பா,
நல்லா பிரியாணி சாப்பிட்டீங்களா?
போதும் போதுங்கிற அளவுக்கு சாப்பிட்டாச்சு பாய். உங்கள் வீட்டு பிரியாணி டேஸ்ட்டுக்கு வருஷத்துக்கு ஒரு பத்து பதினஞ்சு தடவை ரம்ஜான் வரக்கூடாதான்னு ஏக்கமாக இருக்கு.
அதுக்கு என்ன, உங்களுக்கு எப்பெல்லாம் பிரியாணி சாப்பிடணும்னு ஆசையா இருக்கோ அப்பெல்லாம் நம்ம வீட்டுக்கு வந்துருங்க. ராஜா இப்படி வா உட்கார். நீ பிரியாணி சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன். அப்பா, ராஜா எங்குள்ள அடிச்சு தரமாட்டான்ப்பா.
ரகுமான், நம்ம ராஜா தானே, பரவாயில்ல போட்டுக்கிட்டோம்.
போங்கப்பா.
ரகுமான், என்ன ரகுமான் இது? ராஜா பாவம்ல, கொடு.
போங்கப்பா.
ராஜா, அதுக்கு என்ன, நீ என் குள்ளாய போட்டுக்க. நல்லா இருக்கு. எல்லாரும் ஃபோட்டோ எடுத்துக்கலாமா? ஆ சார்.
ஆ ready sir. ஆ நில்லுங்க தம்பி. ஆ வாங்க, இப்படி வாங்க. ஆ நில்லுங்க சார். தம்பி இப்படி வாப்பா, முன்னாடி வந்து நில்லு. ஆ ஆ தம்பி சேர்ந்து நில்லுப்பா. சார் கொஞ்சம் அப்படி நகர்ந்து நில்லுங்க சார். ஆ ஆ ரெடி. தம்பி கொஞ்சம் இப்படி வாப்பா.
டேய், ம் ம்
ஆ சேர்ந்து நில்லு. ஆ சேர்ந்து நில்லு. அப்படியே சார் கொஞ்சம் உள்ளே வாங்க சார். ஆ ஆ தம்பி கரெக்டாக நில்லு. Ready sir, ரெடி
சும்மா இருப்பா, என்ன இது? ஆ
sir, ready sir. எல்லாம் ஸ்மைல் ப்ளீஸ். Smile sir, ready.
எல்லாரும் சிரிங்க.
தம்பி இங்கே பாரு. Ready sir, one more sir. Ready, okay sir.
என்னம்மா சாயந்தரமே வரேன்னு சொன்னால் இவ்வளோ லேட் பண்ணிட்டேன்?
ட்ரெயின் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க.
பேசாமல் உங்கள் அம்மா வீட்டிலே தங்கிட்டு வந்துருக்கலாம்ல.
ம்
ஆமாம், அவங்க.
சொல்றேன் இருங்க, உள்ள வாங்க. ஆ ஜெனிஃபர், தூக்கம் வருதுன்னு சொன்னல, போய் படுத்துங்க. வாங்க. ஏன் நிக்கிறீங்க, உட்காருங்க. என்னங்க, இவங்க பேர் கனகம்.
வணக்கங்க.
வணக்கங்க.
பாவங்க, ரயில்வே ஸ்டேஷன்ல தனியா நின்னுட்டு இருந்தாங்க. நம்ம ஊர் ரவுடி பசங்க கெலாட்டா பண்ண பார்த்தானுங்க. நான் கனகாக்கு தெரிஞ்ச மாதிரி போய் பேசினேன், உடனே ஓடி போயிட்டானுங்க.
காலம் ரொம்ப கெட்டு போச்சுமா. ஊருக்கு நாலு ரவுடி பசங்க சுற்றி திரிறாங்க. ஏதோ இந்த ஊரில் எனக்கும் என் குடும்பத்துக்கும் நல்ல மரியாதை இருக்குது. அதனால தான் ஃபிலோமினாவை பார்த்தோன்னா அவனெல்லாம் ஓடி போயிட்டானுங்க. சப்போஸ் ஃபிலோமினா மட்டும் வரலன்னு வைங்க, உங்கள் நிலைமை என்ன ஆயிருக்கும்? ஆமாம், உங்களுக்கு எந்த ஊருமா?
நான் திருவள்ளூர்லேருந்து வரேன். என் பையன் ராமு கோச்சிக்கிட்டு வீட்டை விட்டு போயிட்டான். அவனை தேடிட்டு வந்தேன். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, ட்ரெயினும் வரல.
ஏன் கனகா, பாக்குறதுக்கு லட்சணமா இருக்கேன். இந்த ஊரை பத்தி உனக்கு தெரியும்ல, துணைக்கு யாராவது கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல.
எனக்கு உதவி செய்யறதுக்கு யாரும் இல்லைங்க. என் சொந்தக்காரங்கெல்லாம் எனக்கு எதிரிங்க தான்.
காலம் ரொம்ப கெட்டு போச்சுமா. உங்கள் பையன் சீக்கிரமாக கிடைக்கிறதுக்கு நான் மாதா கிட்ட ப்ரே பண்ணுறேன். ஃபிலோமினா, அவங்கள உள்ளே கூட்டு போய் சாப்பாடு கொடுத்து தூங்க வை.
ம், வாங்க கனகா, சாப்பிடலாம்.
மற்றதெல்லாம் காலைல பேசிக்கலாம்.
நான் வந்து பத்து நாள் ஆச்சு. ராமு பத்தி எந்த தகவலும் இல்லை. இன்னும் எத்தனை நாளைக்கு நான் உங்களுக்கு பாரமா இருக்க முடியும்? அண்ணன் வந்ததும் சொல்லிட்டு நான் ராமுவை தேடி போறேன்.
ம், நல்லா இருக்கு நீ சொல்றது. இத்தனை நாள் கூட பிறந்த மாதிரி பழகிட்டு இப்ப திடீர்னு போறேன்னு சொன்னா எப்படி? இத பாரு, நீ ஒரு பொண்ணு, தனியா ராமுவை தேடி ஊர் ஊரா உன்னால் சுத்த முடியுமா? கொஞ்சம் பொறுமையாயிரு, கண்டிப்பா ராமு கிடைச்சிடுவான்.
அப்பா,
அண்ணே, ராமு பத்தி ஏதாவது தகவல் தெரிஞ்சுதா?
இப்போ கூட நான் ஒரு வேலையை சோழிங்கர் வரைக்கும் போயிட்டு தாம்மா வரேன். அங்கே இருக்கிற ஹோட்டலு கீட்டலு தேட்டரு கீட்டரு எல்லா இடத்துலையும் தேடி பார்த்தாச்சு. நமக்கு தெரிஞ்ச நாலு பேர்த்த கூட விசாரிக்க சொல்லியிருக்கேன் இதை பற்றி. ரெண்டாவது, நமக்கு வேண்டப்பட்ட ஒரு திருத்தணியில் ஒருத்தர் வேலை பார்க்குறாரு, அவர்கிட்டயும் அங்கே உள்ள கடை வீதி கோயில் எல்லா இடத்துலையும் தேடி பார்க்க சொல்லியிருக்கேன். நீ சொல்கிறத பார்த்தா உன் மகன் அவ்வளோ தூரம் போகிற அளவுக்கு தைரியமான மாதிரி தெரியலையே. நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, அவன் கண்டிப்பாக கிடச்சிருவான்.
ஆ கனகா, ராமுவோட போட்டோ ஏதாவது இருக்கா? போட்டோ இருந்தா கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும்.
திருவள்ளூர்ல இருந்து வரும்போது நான் எதையும் எடுத்துட்டு வரல. அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடுமோன்னு பயந்து ஓடி வந்துட்டேன்.
சரி, நான் வேணா போய் ஃபோட்டோ வாங்கிட்டு வரட்டுமாம்மா?
வேண்டாண்ணே, பெரிய தனக்கு விஷயம் தெரிஞ்சா என்னை நிம்மதியா இருக்க விட மாட்டாரு. மறுபடியும் அந்த ஜெயிலுக்கு போறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை.
சரி விடுமா, உன் பையன் ராமு கண்டுபிடிச்சி உன்கிட்ட ஒப்படைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, போதுமா?
ம்.
வாடா. ஏண்டா ராஜா, குளிக்காம கொள்ளாம நேரம் வந்துட்டியா?
குளிச்சுட்டு தான் வந்தேன்.
ராஜா, தினமும் காலையில் குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு நெத்தியில் விபூதி குங்குமம் வச்சுட்டு தானே கடைக்கு வருவ. இன்னைக்கு என்ன அப்படியே வந்துட்ட?
துணி துவைச்சேன், லேட் ஆயிடுச்சு. அதனால கோயில் போவான் கூட கடைக்கு நேரம் வந்துட்டேன்.
அப்படியா?
என்ன ராவுத்தர் பாய்,
வாங்க வேதமாணிக்கம்.
என்ன நேற்று சாயந்தரம் கடையில் ஆளையே காணோம்?
மெட்ராஸ் வரைக்கும் போயிருந்தேன். ராஜா, நீ கோயிலுக்கு போயிட்டு திரும்பி வரும்போது ஒரு மூணு டீ வாங்கிட்டு வந்துரு.
சரிங்க ஐயா.
ராஜா, நாம் தினமும் ஒழுக்கமாக செய்கிற கடமைகள்லேருந்து தவறக்கூடாது, புரியுதா?
சரிங்க ஐயா.
போயிட்டு வா.